மொபைல் ஆப் மூலமா கடன் வாங்கும் அப்ளிகேஷன் உண்மையான ஒன்றா அப்படின்றத நீங்க சரி பார்க்கணும். அதாவது நீங்க வாங்கும் வங்கி அல்லது நிதி நிறுவனம் என்பது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியால பதிவு செய்யப்பட்ட ஒரு அப்ளிகேஷனா இருக்கணும். அதிகாரப்பூர்வ அப்ளிகேஷன் ஸ்டோர்களில் இல்லாத அல்லது ஏபிகே ஃபைல்களை டவுன்லோட் செய்ய சொல்லும் அப்ளிகேஷன் அல்லது தெரியாத தளங்களில் இருந்து எந்த ஒரு அப்ளிகேஷனையும் இன்ஸ்டால் செய்ய வேண்டாம். கடன் வாங்கும் அப்ளிகேஷன்ல ஒரு தெளிவான பிரைவசி பாலிசி இருக்கணும். உங்களுடைய கான்டாக்ட், போட்டோஸ் அண்ட் லொகேஷன் போன்றவற்றிற்கான தேவையில்லாத பர்மிஷனை நீங்க கொடுக்கக்கூடாது. மேலும் குறைந்தபட்சம் அல்லது எந்த விதமான ஆவணங்களும் இல்லாம நம்ப முடியாத அளவுக்கு குறைவான வட்டி விகிதங்கள்ல உடனடியா கடன் வழங்குவதா வாக்கு கொடுக்கும் அப்ளிகேஷன்களை நீங்க எச்சரிக்கையோடு கையாளணும். மேலும் கடனை திருப்பி செலுத்துவதற்கான நிபந்தனைகளிலும் கவனமா இருக்கணும். ஒரு சில சட்டத்திற்கு புறம்பான அப்ளிகேஷன்கள் அதிக வட்டி விகிதங்களோடு குறுகிய கடனை திருப்பி செலுத்தும் கால அளவை கொண்டிருக்கு. இதுல இருக்கக்கூடிய ப்ராசஸிங் அல்லது கடனை தாமதமா செலுத்துவதற்கான கட்டணங்களும் அதிகமா இருக்கும். எப்பொழுதுமே லோன் ஒப்பந்தத்தை கவனமா படிக்கணும். உங்களுடைய கடனுக்கான மொத்த செலவு, கடன் கால அளவு, வட்டி விகிதம் மற்றும் கடனை முன்கூட்டியே செலுத்துவதற்கான நிபந்தனைகள் போன்றவற்றை புரிஞ்சுக்கணும். மற்றொரு முக்கியமான விஷயம் வாடிக்கையாளர் சேவை. நீங்க கடன் வாங்கும் அப்ளிகேஷன் சம்பந்தப்பட்ட தொடர்பு விவரங்கள் தெளிவா குறிப்பிட்டிருக்க வேண்டும். அதில் வாடிக்கையாளர் சேவை விவரங்கள் இல்லாம இருந்தாலோ அல்லது தெரியாத ஒரு இமெயில் மட்டுமே கொடுக்கப்பட்டிருந்தாலோ இது நீங்க கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். கடன் வாங்கிய பிறகு ஏதாவது ஒரு கட்டத்துல உங்களுக்கு அதிக அழுத்தம் கொடுப்பதாகவோ அல்லது அச்சுறுத்துவதாகவோ அல்லது அசௌகரியமாக உணர்ந்தா உடனடியா சைபர் கிரைம் செல் அல்லது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா போர்ட்டல்ல புகார் ஒண்ண பதிவு செஞ்சுக்கோங்க. மொபைல் அப்ளிகேஷன் மூலமா கிடைக்கும் கடன்கள் மிகவும் எளிமையான ஒன்றா இருந்தாலும் இந்த மாதிரியான பொருளாதார ப்ராடக்ட்களை வாங்கும் பொழுது நீங்க கூடுதலா கவனம் செலுத்துவது அவசியம்.